Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
முருங்கைக்காய் வச்சு ஒரு அருமையான தொக்கு recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த தொக்கு மட்டும் இருந்தாலே போதும், சுட சுட சாதத்தோடையெல்லாம் சேர்த்து பசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டா அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முருங்கைக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுருக்கேன். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்து பண்ணாதான் தொக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ப்ளஸ் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடணும் அப்படின்னா கூட கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகுழுந்து, இது கூடவே அரை டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஆறு பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சாப்பரில் போட்டு நல்லா பொடிசாக சாப் பண்ணியிருக்கேன். ஸோ அதை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதே சாப்பரில் போட்டு நல்லா பொடியாக சாப் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் நூற்றம்பது கிராம் முருங்கைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை விட இன்னும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த முருங்கைக்காயை ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வெங்காயம் தக்காளியோடையே சேர்த்து வதக்கி விட்டுக்க போகிறோம். அது வதங்க ஆரம்பித்ததுமே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், அதாவது குழம்பு மசால் பொடி வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காயில் பாதி நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். புளி ஜாஸ்தியாக சேர்க்க வேணாம், நான் சொன்ன அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அது லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சதுமே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு இப்போ நம்ம இதை வேக விட போகிறோம். முருங்கைக்காய் வந்து ஆல்ரெடி ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயில் வதக்கியிருக்கோம் அப்படின்றதுனால கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். இப்போ இதை மூடி போட்டு வேக விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்பப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி தேவைப்படுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு தொக்கு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வரணும்.
அந்த வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சுட சுட சாதத்தோட இது மட்டுமே சேர்த்து சைட் டிஷ்ஷாக ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த டேஸ்டியான recipe யை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.